இருக்குங்க, என்னங்க ஏதுங்கன்னு கேட்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே ஹக்கா சொல்றேன், எனக்கு தெரிஞ்சுன்னா தெரிஞ்சுட்டு போட்டு உடச்சிட்டு போறல, நான் அந்த பின்னாடி போயெல்லாம் பண்ண மாட்டேன், முன்னாடி தான், முன்னாடி நேரடியாக மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டு போயிடுவேன். அப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எழுத்துல கேட்கிறேன், எதுவும் பிரச்சனையா, எதுவும் லெட்டர் எதுவும் வந்துச்சா, கடிதம் எதுவும் வந்துச்சா நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். நீங்க அவர்கிட்ட கையிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப கேட்கிறேன், ஏதோ வந்துச்சுன்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணல, உங்கள்கிட்ட நான் கண்டினியூ பண்ணல, நான் போயிட்டேன். இந்த நிமிஷம் வரையிலும் அந்த இமெயில் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. தெரியும், நான் வண்டியில போயிட்டு இருக்கிறேன், நீங்க போன் பண்றீங்க. போன் பண்றப்ப இந்த கேசிடி பிரச்சனை இப்படியே வந்துகிட்டு இருக்குங்க, என்னங்க என்ன உங்க எந்த அண்ணன் கேட்க சொன்னாங்க. நான் சொல்றேன், திருப்பி சொல்றேன், கேசிடி பிரச்சனை அண்டையில இருந்து இன்றைக்கு வரணும்னு சொல்றேன். அது இரண்டு நிர்வாகமும் தனித்தனியா தான் இருக்கணும். ஆனா அண்ணன் கேட்க மாட்டேங்கிறார், அண்ணனும் கேட்கல, அந்த தொண்டியப்பாவும் கேட்கல. இப்ப ரெண்டு பேரும் வந்து இப்ப வந்து இது பிரச்சனையா முடிவெடுக்குது. நீங்க தயவு செய்து தொண்டியப்பா அப்படியே சொல்றேன், தொண்டியப்பா இப்பவும் நம்ம வந்து இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். அதனால தொண்டியப்பாட்ட நமக்கு வேணும். தொண்டியப்பாட்ட பேசுங்க. தொண்டியப்பாட்ட பேசிட்டு, ஏன்னா நம்ம டக்குன்னு தட்டி விட்டுற வேணாம், இந்த வார்த்தையை சொல்லி சொல்றேன். தொண்டியப்பாட்ட பேசிட்டு எனக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்றேன். முடிவு எடுக்கப்பட்டது எனக்கு தெரியாதுங்க, சொல்றேன். சொன்ன உடனே நான் தொண்டியப்பாட்ட பேசிட்டேன். தொண்டியப்பாட்ட பேசிட்டுடா என்ன சொன்னா தொண்டியப்பா என்ன சொன்னா, இல்ல ரொம்ப ஏடா கூடமா தேவையில்லாம பேசுறாரு, வைக்கிறாரு, போறாரு, அப்படி பண்றாரு, இப்படி பேசிட்டாரு. அப்புறம் வந்து அந்த இது என்னது அந்த இவங்க சைபுல்லா ஹாஜா ட்ரஸ்ட், நம்ம இஸ்லாமிய ட்ரஸ்ட், அதுலயும் இதுல என்ன முடிவு எடுத்தீங்களோ அந்த அந்த இதுல எங்களுக்கு சொல்லிய தெரியப்படுத்துங்க, நான் அனுப்புறேன்னா சொல்றாரு, எனக்கு லெட்டர் அனுப்புங்க, நான் லெட்டர் பதில் அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கிறப்போ ஏடா கூடமா
இல்ல அப்படிலாம் இல்ல, நான் சொல்றேன் உங்கள்ட்ட அண்ணன் வந்து மறைச்சேன் பல விஷயத்தை உங்களுக்கு விளக்கமா சொன்னேன்.
இல்ல இல்ல
இல்ல அண்ணன் இந்த விஷயமா சொல்ல கிடையாது உங்கள்ட்ட சொல்லிட்டு ஏழாவதா பேசுறாரு.
இல்ல ஏடா கூடமா பேசுறாரு, ஏடா கூடமா
காலி பண்ணுங்கிறார். முதல்ல உங்களுக்கு சொன்னேன், அவர் முதல்ல காலி பண்ணுங்க, 4 வருஷம் இருந்து நம்ம தெரியாதான் கேட்கிறாரு.
காலி
ஏணி வந்து ஏணி வந்து ஏணி மரத்தை எட்டி ஒதுக்க உங்களுக்கு வழங்கினாரு. என்ன நிலைமை இப்ப எங்களுக்கு ஏற்பட்டிருக்கோ அதே எங்களுக்கு எங்களுக்கு பாக்கருக்கு ஏற்பட்டிருக்கோ அதே நிலை உங்களுக்கு ஏற்படும் சொன்னாரு. இன்னும் வந்து PJ க்கு இன்னும் இப்ப இன்னைக்கு தான் புதுசு புதுசா சொல்ற இந்த விஷயம், இது யார்ட்டையுமே சொல்ல கிடையாது. யாரையும் கேட்பாங்க. PJ க்கு இதே வேலை, ஏணி வந்து ஏணி மரத்தை எட்டி உதைக்கிறது அண்ணனுக்கு வழக்கம், உங்களை எட்டி உதைப்பேன்னு சொன்னாரு.
இங்க வாங்க, இங்க வாங்க.
இன்னும் சொல்லுங்க, இன்னும் அவர் வந்து அதாவது எந்த அளவுக்கு இதா பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுறாரு. உங்களுக்கு இப்பதான் தெரியுதோ, இப்ப கீழே யார் தகுதி வாழ்ந்திருக்கிறான், தகுதி இவன் தான், இந்த ஹசன் அலி மட்டும் தான் இருந்தான், யாருமே கிடையாது. அவன் ராஜினாமா யார் இருக்குது கீழக்கரையில வந்து இது கேசிட்டியான Thowheedh ஜமாத்துல Thowheedh ஜமாத் கேசிட்டியால வளர, கேசிட்டியால Thowheedh ஜமாத் வளர்றதை தவிர பக்கபலமா இருக்க தவிர Thowheedh ஜமாத்தால கேசிட்டி கிடையாது அப்படிங்கிறாரு. அப்ப நான் கையெழுத்து போட்டு என்ன கையெழுத்து பண்ணுங்கிறாரு.
இதே என்கிட்ட சொன்னீங்களா?
உங்களுக்கு முக்கால் சொல்லு, அண்ணன் விஷயத்தை மட்டும் சொல்லல, அண்ணன் விஷயத்தை மட்டும் சொல்ல கிடையாது.
அப்துல் ஹமீதே நல்லா யோசனை பண்ணிக்கோ.
நல்ல அப்பதான் இவ்வளவு பேசிட்டா அடையாளம் இருக்கிறானா?
என்கிட்ட இல்ல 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 ஏங்க
நான் போட்டு நான் பேசினேன், இப்படி சொன்னாரு, இப்படி பேசினான் அவன்.
ஒரு வார்த்தை இங்க பாருங்கண்ணா, இந்த வார்த்தை சொன்னாருண்ணா, மத்த இதெல்லாம் எதுவும் சொல்ல, கருவாப்பிள்ளையாக பயன்படுத்துவா அப்படின்னு சொன்ன உடனே நான் சொல்றேன், அமீர் நீங்க தயவு செய்து முதல்ல நீங்க தயவு செய்து எதையும் நீங்க சொல்லாதீங்க, நீங்க எதையும் சொல்லாதீங்க. அந்த ராஸ்கல் என்ன நேரம் என்ன நோக்கத்துல அவன் பேசினான்னு தெரியல, அவன் பேசிருக்க கூடாது, இதெல்லாம் தப்பு.
இந்த வார்த்தைக்காக அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல
நான் சொல்ற உடனே சொன்னீங்க, அவன் இப்படியா பேசிட்டா நான் ஒரு உடனே தெளிவு பண்றேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு.
இல்ல நீங்க பேசிட்டு உடனே அவனுக்கு போட்டு பேசுறேன். நான் வந்து ஏர்போர்ட்ல நிக்கிறேன், என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுறேன், உங்க ஊர்ல நடந்த பிரச்சனை, அதுக்கு PJ என்ன செஞ்சார்? நான் கேட்கிறேன், PJ என்ன செஞ்சார்? ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு கிளை சார்பாகவும் உன் மாவட்ட சார்பாகவும் வந்திருக்கு. இன்னும் எக்ஸ்பெஷலி ரெண்டு பேரை குறிப்பிட்டே சொன்னேன், அசனலிக்கு முசம்மிலுக்கு உள்ள பிரச்சனை இங்க வேறுபட்டு போகுதுங்க, அந்த மாதிரி ஆக்கிர வேணாம். ஒரு ட்ரஸ்ட் நம்ம, நான் ஏற்கனவே ட்ரஸ்ட தனியா வைங்கிறேன், ஏன் நீங்க மாவட்ட தலைவரா இருந்தீர? அப்ப வந்து இவன் பிரச்சனை வருது, நம்ம தாகா பிரச்சனை வருது, அப்போ நான் தெளிவாக சொன்னேன், தாகா மேல தப்பு நீங்க.
கீழே இருக்கிற விஷயமா என்ன செய்யலாம்னு கேட்டதுனால இந்த மாதிரி நிர்வாகத்துல ஒரு அதை வந்து நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு எடுங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இவர்கிட்ட கேட்கறாங்க. கேட்கும்போது எப்போ செஞ்சிருக்க வேண்டிய வேலை இது, அப்ப அழைச்சு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
ஒப்புதல் கொடுத்துட்டாரா? ஒருத்தர் ஒப்புதல் கொடுத்தாரு, முடிவு தான் எடுக்கிறாரு. இப்ப அந்த முடிவு தூண்டுறாரு. ரெண்டாவது ஆள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர் வந்து ராங்கா காலி பண்ணிட்டு போங்க, கேஸ் Thowheed ஜமாத் எங்க இருக்காங்க, வாடகை 4 வருஷத்துக்கு வாடகை கொடுங்க, இந்த மாதிரி பேசின பிறகு அவர்கிட்ட கேட்க தேவையில்லைன்ற தகுதியை வந்துட்டாரு. அவர் கேட்க முடியாது. அவர் தான் நான் Thowheed ஜமாத் இல்லைங்கிறாரு. Thowheed ஜமாத் ஏணி வச்சு அதோட கூட குறைய இதெல்லாம் இப்பதான் இப்ப சொல்றாருல, நான் வந்து ஒருத்தரையும் எனக்கு ஏற்பட்ட கதிதான் இப்ப கெதி கெதியா நினைக்கிறாங்களா?
ஆனா இது அல்லாஹ் வந்து யாரும் உங்களுக்கு சொல்லிக்கிறாங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இந்த பொறுப்புல இருந்து விலகுனது வந்து கெதியா?
அண்ணா அண்ணா நான் இதுவரையும் போட்டு அல்லாஹ் சொல்லிக்கிறான்.
ஆனா இப்போ ஏன் இது எதுக்கு? அன்றைக்கு அந்த பேப்பர்ல வந்த மேட்டரை மரிக்கா நிக்கிறாரு, ஆயுதர் நிக்கிறாரு, முஸ்டாக் எல்லாம் அந்த குரூப்பே நின்னுகிட்டு எங்க பள்ளிவாசல் கீழே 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 ஆமா அப்படியே லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறானுங்க.
உங்களுக்கு தான் போட்டிருக்கு, உங்களுக்கு தான் PJ போட்டாரு.
நான் ஒரே ஒரு வார்த்தையில தான் பதில் சொன்னேன், இல்லைங்க இது நானே போட சொன்ன மேட்டர் தான். நான் எப்படிதான் சொன்னேன், ஏன்னா முதல்ல போட சொன்ன மேட்டர் இப்ப லேட்டா போட்டிருக்காங்க. நான் முதல்ல போட சொன்ன மேட்டர் ஜமாத் எப்படி பொறுப்பே, ஆமா பேசின மேட்ரு இது வந்து முதல்ல போட சொன்ன மேட்டருங்க.
பழைய நிர்வாகத்திலையும் பேசுறாரு.
இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னேன், ஏன் விளம்பரத்தை போடவான்னு கேட்டேன். இல்ல நீங்க எப்பவுமே ஜமாத்தை இது பண்றீங்க, இப்படி இவர்கள் சொல்றாங்க அவர்கள் சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க.
சரி
அது ஒரு காலத்திலையும் இது பண்ண மாட்டோம்.
சொல்லுங்க. இப்ப வந்து ஒரே மேட்டர் தான். இப்ப Dhava வந்து எல்லாம் நிர்வாகத்துல எல்லாம் ஒதுங்கி தான் இருக்கிறோம். யாருமே பழைய நிர்வாகிகள் யாரும் நிர்வாகத்துல கிடையாது. நிர்வாகத்துல இருந்துகிட்டு இருக்கிற டாபிக் கிடையாது. முனீர் நிர்வாகத்துல இல்ல, சித்திக்கு இல்ல, நான் இல்ல, அவர் இல்ல, பழைய நிர்வாகிகள் யாருமே கிடையாது.
நீங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
நான் இல்லதான், நான் அவங்க கொடுக்க வேண்டிய சரி இல்ல, அபிஷியலா இல்ல இல்ல இந்த மாதிரி இருக்குது.
அது நீங்க சொல்லியிருக்க வேண்டியதான்.
தலைவருங்கிறது பொதுக்குழுல எடுக்கப்பட்ட முடிவுங்க.
சரி வாங்க, அது இருக்கட்டும். இப்ப இல்ல நிர்வாகத்துல இருக்கிற டாபிக் வராது. இப்ப ஏன் நிர்வாகத்துல அந்த கேள்வி கிடையாது. இப்ப கேள்வி எல்லாம் எங்க வருதுன்னா, அவர் தாவாவுக்கு அனுப்புறது சம்பந்தமாக தான். ஏன் அனுப்புறீங்கன்னு கேள்வி வருது, ஏன் அனுப்பலன்னு கேள்வி வருது. இப்ப என்ன ஜமாத் என்ன சந்திக்குதுன்னா, ஏன் அனுப்ப மாட்டேங்கிறீங்கிற கேள்வியும் நீங்கள் சந்திக்கிறீங்க, அது மறக்க இயலாது. இப்ப அனுப்ப மாட்டேங்கிறதுக்கு வந்து நீங்க ஒரு தகுந்த ஒரு காரணம் நீங்கள் சொல்லாம இருந்தீங்க என்று சொன்னா உள்ள பயங்கரமான ஒரு குழப்பம் ஏற்படும். சரியா? அப்ப அந்த விளைவை நம்ம யோசிக்கணும். அனுப்புறீங்க என்று சொன்னா அப்ப ஒரு விதமான கேள்விகள் ஒரு சாரார் இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான லுகாவுடைய மனநிலையில பிரதிபலிக்கக்கூடியவர்கள் மக்கள்லையும் நிர்வாகிகள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு லுகா ஒரு அடையாளம் தான், அந்த மாதிரி கருத்துக்கு ஒரு அடையாளம் வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு கருத்துடையவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யும்னா, இது வந்து சரியில்லை ஏன் அப்படிங்கிற மாதிரியான, அதாவது இருதலை கொள்ளி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைப்ல வந்து நீங்க வந்து அதுல போட்டாலும் அதுல ஒரு பிரச்சனை வரும், போடலான்னாலும் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது.
ஏன் அனுப்புறீங்கன்னு வரோம்.
அப்ப அதுக்கு வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கும்போது, ஒண்ணு வந்து இப்படி இருந்தாலும் சில பேர் வெக்ஸாகி போய் ஒதுங்கக்கூடியதும் வரும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் அதுல சில பேர் வந்து வெக்ஸாகி ஒதுங்கக்கூடிய நிலை வரும். அது போக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சாரங்களும் பண்ண வேண்டியதெல்லாம் வரும். அதாவது நீங்க ஒண்ணு சொல்ல வர சுலைமான் இப்படி சொன்னாருன்னு வரும்போது நான் என்ன செய்ய, நான் பதில் சொல்லணும்னு வந்துடும். நான் இப்படி சொன்னேன்னு இவர் கேள்விப்படும்போது அதுலயே நான் இப்படித்தானே சொன்னேன் இவர் ஆன்சர் பண்ண வேண்டியதெல்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான ஒரு நிலவரங்கள்லாம் வரும். அப்ப நம்ம முன்னாடி வந்து என்ன இருக்குன்னு கேட்டா, இதையும் எடுக்க இயலாது அதையும் எடுக்க இயலாதுங்கிற ஒரு நிலையில இப்ப தள்ளப்பட்டிருக்கோம். எதை எடுத்தாலும் அதாவது விளைவு இல்லாத ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை. இப்ப என்னடா இது வந்து விரும்பணுமோ விரும்பலையோ, அது எப்படியோ மக்கள் மத்தியில ஒரு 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 செக்டருக்கு இப்படியும் ஒரு செக்டர் அப்படியுமாக போய் இது சென்று அடைஞ்சிருச்சு.
போய் போய்
அடைஞ்சதை பிடிச்சி நீங்க திருப்பி வாங்க இயலாது. என்னமோ பண்றோமோ இல்லையோ, அவர் வந்து அவர் ரொம்ப டேமேஜ் படுத்தக்கூடிய வகையிலையும் ஒரு செய்தி வந்து சென்றடைஞ்சிருக்குது. ரொம்ப பயங்கரமான வர சொன்னார்ல, காம கொடூரன்னு நினைக்கிறாங்க, அப்படி நினைக்கக்கூடியவர்களாக ஒரு செக்டரும் கண்டிப்பா உருவாயிருக்கிறது. அதே நேரத்துல இவர் கொஞ்சம் வெகுளித்தனமா போறாரு, இருந்தாலும் இது தேவையில்லாத விஷயம், இவரால் ஒரு பிரச்சனை வருது, இப்படி மென்மையான முறையில அப்படி நினைக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இவர் இவ்வளவு தியாகம் இதெல்லாம் மறைச்சு விட்டு இவங்க போட்டுக்கிட்டு ஒரு சின்ன பிரச்சனையை போட்டு பெருசுபடுத்திட்டு இருக்கிறாங்க, இது ஒரு அசால்ட்டா விட்டுட்டு போயிருக்கலாம், அதான் பழைய கதையா போட்டு கிளறீங்க என்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. எதுலையுமே ஒவ்வொரு நியாயங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கிறது. அப்ப நம்ம முடிவு எடுக்கிறது வந்து நிர்வாக ரீதியாக நீங்க எதை எடுத்தா என்னென்ன விளைவு வரும்னு பார்த்து விளைவே வராம ஒண்ணு எடுக்கணும். இந்த 2-3 சோர்ஸ் தான் சொல்லணும், முடிவு நான் சொல்ல இல்லை. நீங்க மசூராவில தான் முடிவு எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸை சொல்லுங்க. இது என்னுடைய சோர்ஸ் தான் நான் சொல்றேன். ஒண்ணு வந்து இப்படி இந்த குழப்பத்தை தவிர்ப்பதா இருந்தா அனுப்புனாலும் இப்படி போக முடியல இப்படி போக முடியலன்னா கூப்பிட்டு வச்சு பேசி அது முடிவு பண்ணி எல்லாத்தையும் ஒண்ணு நிப்பாட்டு அப்படிங்கிற வகையில பேசி இப்படியா அப்படியோ எஸ் நோ, இது ஒரு வகை.
இந்த வகையை ஏற்படுத்துவதில் என்ன நன்மை ஏற்படும் கெட்டது ஏற்படும் நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. ஆனா எது எடுத்தாலும் நிர்வாகத்துக்கு பதில் சொல்ற பிரச்சனை லேசாகும். என்ன மாதிரி முடிவு எடுத்தாலும் நான் பேசியாச்சு, விசாரிச்சாச்சு, அதெல்லாம் பொய் தான், அதெல்லாம் அனுப்புறோம், அது உண்மைதான், அதெல்லாம் அனுப்பல, ஏதோ ஒண்ணு உண்மை அப்படின்ற ஒரு முடிவுல வந்து அவங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து நிர்வாக ஈஸியா சொல்லிடலாம். அது வேணாம், அது கிளற கிளற அது வந்து இவர் சொன்ன மாதிரி இப்படியே போய்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு இருக்குமே. ஆனால் அப்ப வந்து இந்த குழப்பம் வரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப அதுக்கு ஏற்றவாறு மக்களுக்கு என்ன மாதிரியான முறையில் அதை சொல்வது, அதை எப்படி தவிர்ப்பது, அல்லது இந்த விமர்சனம் ஒண்ணு இப்படி முடிவு எடுக்கணும். ஒண்ணு என்ன செய்யுது, ஏமா வேண்டாலும் என்னமோ பண்ணிட்டு போட அனுப்பதான் செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறது. ஏன் வேண்டாலும் என்ன பண்ணிட்டு அனுப்ப முடியாது, அவரை ப்ரோக்ராம் அனுப்ப முடியாது என்கிற மாதிரி இப்படி ஒரு நிலைப்பாடுல வந்து இப்படி ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்தால் அந்த விளைவை எதிர்கொள்ள நீங்க ரெடியா இருந்துக்கணும். அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த கேள்வி எதிர்கொள்றதுக்கு ரெடியா எதிர்கொள்ளுவோம் அப்படின்னு முடிவு எடுக்கலாம்ல. ஒரு ஜமாத் என்ன செய்யலாம்னு கேட்டா, முடியாதுதான்ப்பா, என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, அதை எப்படி வேணுமோ அதை ஆன்சர் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அந்த கான்பிடன்ட் உங்களுக்கு இருந்தா அப்படியே எடுத்துட்டு போங்க. அல்லது அனுப்பி விட்டுட்டு இவங்க கேட்கறாங்களா, இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ சொல்லிக்கிறீங்களே, அதை வந்து நம்ம அதை ஃபேஸ் பண்ணிக்கிறீங்களே, போனாலும் போயிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை எடுத்து அப்படியாவது இருக்கும் கான்பிடண்டா அப்படி ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னு சொன்னா ஒரு ஒரு நேர் சீராக சில காலங்கள் ஒரு இதெல்லாம் வந்து எதை நீங்க எடுக்க இயலாது. நான் சொல்லக்கூடிய நான் சொல்வது வேண்டாம், ஒரு தத்துவார்த்தம் தான் சரியா இருக்குமே தவிர எதை எடுத்தாலும் நீங்க எடுக்க மாட்டீங்க. நான் இருந்தா அந்த இடத்துல எடுக்க மாட்டோம், நீங்க இருந்தா எடுக்க மாட்டீங்க. ஏன்னா இப்படி வரும்போது யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, இவங்க கூட கூழுக்கு ஆசை மீசிக்கு ஆசையில தான் எல்லா மனுஷனுமே நிலைப்பாடு இருக்கும். இப்படி சொல்லுவதும் உங்களுக்கு வந்து முடியாது, அவர் போல்ட்டா பெரும்பாலும் முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்வதும் பெரும்பாலும் முடியாது. அது வந்து எல்லாருமே ஒரு என்னடா இப்படி முடியல அப்படி முடியல மண்டை காஞ்சிக்கிட்டு இப்ப எப்படி இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கோம், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இப்ப எப்படி அவனுக்கு ஒரு பதில், அவருக்கு ஒரு பதில், இவருக்கு வந்து காமிப்பு கடிதம், அவருக்கு வந்து TV, இப்படி ஒருத்தர் ஒண்ணு ஆளுக்கு தகுந்த மாதிரி சொல்றீங்கல்ல, இது மாதிரிதான் போய்கிட்டு இருக்கும். அதுக்கு அது விட இந்த காலம் மறக்கடிக்கட்டுங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு எனக்கு தெரிஞ்ச தீர்வு இது. இதெல்லாம் நீங்க எதை எடுக்க நினைச்சாலும் எடுக்கலாம். ஆனா விளைவை நான் சொல்லிவிட்டேன், இப்படி எடுத்தா இப்படி வரும், இப்படி எடுத்தா இப்படி வரும், இப்படி வந்தா ஒரு முடிவான தீர்வு வரும், மூணு சொல்லியாச்சு. நாலாவது என்னன்னு கேட்டா, இவன் வந்து நோட்டீஸ் அடிச்சு விட்டுறவும் கூடாது, பித்தெல்லாம் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கூப்பிட்டு விவாதம் பண்ணலன்னா அப்படி ஒன்றும் பயம் இருக்குல்ல. அவன் எப்ப நோட்டீஸ் அடிச்சு விடுவான்னு கேட்டா அந்த மாதிரி நம்ம அனுப்பும் போது அடிச்சு விடுவான். அந்த மேட்டர் எப்ப வரும்னா அது வந்து பயன்படுத்தும் போது வருவான். ஒரு காலம் வந்து அதை கொஞ்சம் ஆத்தும், ஒரு நார்மலான நிலைமைக்கு வரும். அந்த நேரத்துல நம்ம வந்து அது வரைக்கும் ஒரு மென்மையா மக்கள்கிட்ட வந்து எல்லா உலக பிரச்சனை இல்லை, நம்ம கட்டிக்காத்த ஒரு இயக்கம், நம்ம அல்லா உட்காந்து இதனுடைய சவாபு எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு போயிருவோம். Thowheedh சொல்வதற்குன்னு ஒரு இயக்கத்துக்கு வந்து டேமேஜ் வந்துடக்கூடாது. Thowheedh சொல்ற இயக்கம் வந்து நம்ம மேல டேமேஜ் இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இந்த ஜமாத் வந்து Thowheedh சொல்லுது, Quran சொல்லுது அப்படிங்கறத நம்ம எல்லாருமா சேர்ந்து முன்னிறுத்தணும்னு சொன்னா இது வந்து ஒரு சாராருக்கு வந்து ஓப்பன் அப்படிதான் சொல்லணும்னு சிலர் நினைக்கலாம், அது அவங்க கருத்தா இருக்கலாம். சில பேர் என்ன செய்யக்கூடாதுன்னா அது கூட வேண்டியதில்லை அப்படின்னு மாதிரி நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச என்னன்னு கேட்டா, இது கொஞ்சம் ஒரு மென்மையான முறையில் ஆற விட்டு மக்கள் மத்தியில கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஒரு கர வேலையா இருக்காரு, இது வரைக்கும் மெயின்டைன் பண்றீங்கல்ல, இது மாதிரி அவர் கொண்டுட்டு போவது வந்து மறுபடியும் லுகா என்னை திட்டுவாங்க, அவர் இதை இப்படி செய்யறேன். நான் இப்பவும் வந்து ஜமாத்துக்குன்னு உள்ள கண்ணியம்ங்கிற பார்வையில் மட்டும் தான் நான் பாக்குறேன். ஜமாத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. அது வந்து இப்போ அவர் ஜமாத்துக்கு ஒரு இது வந்துச்சுன்னா எல்லாத்தையும் தான் பாதிக்கும். என் மீது வந்தால் அனைவரையும் ஜமாத்தை பாதிக்கும், உங்கள் மீது வந்தால் அனைவரையும் பாதிக்கும். பெரிய இடத்துல உள்ள ஆட்கள் இருக்கனால பெரிய இடத்தில் உள்ளவர்கள் மீது வரும். என்னுடைய கருத்து தான் இது, மறுக்கலாம், உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச என்னன்னு கேட்டா, இதை வந்து இதே மக்கள்கிட்ட வந்து எல்லாம் ஒரு அல்லாவுக்கு பயந்து ஒரு உறுதிமொழி மாதிரி எடுத்து ஒப்பந்த மாதிரி எழுதி அப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க வந்து எழுத்துமான இல்லாதனால பேசுறாங்க. இந்த மாதிரி நம்ம செய்து கொள்வதுங்கிற மாதிரி எடுத்து சில மாதங்கள் எல்லாமே மாறும், எல்லாம் மாறக்கூடியதுதான். நல்லா இந்த பாக்குற பழைய விஷயத்தை ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி செஞ்சீங்க. ஒரு 40 நாள்ல ஒரு மாற்றம் வந்துச்சு, மாற்றம் செயற்கையா உருவாக்கப்பட்டுச்சுன்னு அவர் சொல்றாரு. செயற்கையா உருவாக்கப்பட்டதா இருந்தா கூட அன்னைக்கு அது உருவாக்கி இருக்க முடியாதுல்ல. அந்த ஒரு குறிப்பிட்ட 40 நாள் வந்ததுனால அது கூட இப்படி உருவாக்க முடிஞ்சு. இன்னும் கொஞ்சம் நாள் முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் கூட அது உருவாக்க இயலும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால ஒரு காலம் அதுக்கு வந்து எல்லாமே வந்து மாறக்கூடியதுதான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இது ஒரு மக்கள்கிட்ட வந்து காரணத்தை சொல்லாம நம்ம யாரையும் பாதிக்காத ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு யாரையும் இழந்துராம, ஒருவரையும் இழந்துராம ஒருவரையும் பாதிக்காத ஒரு முடிவெடுத்தால் அது சிறப்பா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. மாற்று கருத்து சொல்லலாம்.
இல்ல, சவாலாக அந்த கடிதம் வைக்கப்பட்டதுனால அதுக்கு வந்து ஜமாத் வந்து இன்னும் தீவிரமா வந்து ஒரு முடிவெடுத்து அதை உடனடியாக வந்து அமுல்படுத்துறதுக்கு வேலையை செய்யறது தான் நல்லது. இதுக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு ஏற்படும். இல்லைன்னா இப்ப இவங்க கடைசி கட்டமா சொன்னாங்க பாருங்க, இது வந்து இன்னும் புகைச்சலத்தை அதிகமாக்க முடியும் தவிர இது ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியான ஒரு தீர்வு நிச்சயமா அது நமக்கு தராது.
சுத்துல விடுங்க.
இந்த ஒரு முடிவு ஒண்ணு எடுத்துருங்க. சும்மா வளவளன்னு போயின்னு இருக்கிறதெல்லாம் சரியில்லை. போதும் போந்தெல்லாம் ஒரு இதுதான் முடிவு, இதுதான் ஜமாத்துன்னு ஒரு முடிவு எடுத்துருங்க. அதுதான் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அதான்
நாலு வரை தான் இருக்குது, அஞ்சாவது எதுவும் இருக்குதா?
அஞ்சாவது எதுவும்
நாலு தான் இருக்குது.
இல்ல இல்ல, இப்ப தற்சமயம் அனுப்புனாதான் பிரச்சனை வருதுங்கிறாங்க. அனுப்பாதீங்கன்னு முடிவு, அனுப்பக்கூடாதுன்னு முடிவு எடுத்துருங்க.
அது ஒரு கருத்து. சரி, சித்திக்கு சொல்லுங்க.
சரி சொல்லுங்க, உங்க டைம்
சொல்றேன்,
சொல்றேன், கடைசி சொல்றேங்க.
இல்ல ஜி, உங்க டைம் வந்து
இல்ல சொல்ல கருத்து இல்ல.
இல்ல இல்ல கருத்துல சொல்லக்கூடாது. சரி, அவர் டைம் சில யோசிக்கிறாரு.
இல்ல கடைசியா சொல்றேன்.
என்ன ரெண்டுத்துக்கு ஏற்றவாறு சொல்லணும்.
ரவுண்ட் வரட்டும், வரட்டும், ரவுண்டு வரட்டும்,
அதாவது
இப்படி எல்லாரும் சொன்னா என்ன?
சரி சொல்லுங்க.
வரட்டும், பரவாயில்ல, சொல்லட்டும். இது
நான் முதல்ல பதிவு வச்ச கருத்து.
அந்த கருத்து தான் அவரு.
என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அந்த லெட்டர்ல உள்ள விஷயங்கள் நிறைய பேர் வந்து பேசிட்டோம். பேசுன நேரம் முரண்பாடுகள் வருது, அங்கிட்டு வருது. அதனால